இந்த வருஷத்துல வீடு கட்டுறதுக்கு பயன்படுற கல் A C C block, fly ash block, solid block, இது எல்லாமே என்னென்ன ரேட்டு விற்குதுன்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா செங்கல். செங்கல்ல வந்து சேம்பர் கல். சேம்பர் கல் வந்து ஏழு ரூபாயிலேருந்து எட்டு ரூபாய் இருபது காசு வரைக்கும் வருது. சேம்பர் கல்லுனா வந்து நமக்கு வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். விலை வந்து வில்லேஜில் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த விலைக்கு பின்னாடி அடிஷ்னலாக ஒரு விலை இருக்குது. அதாவது வண்டிக்கும் ஆளுங்க கூலியும் எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுக்கணும். இது வந்து சேம்பருடைய டைரக்ட் ரேட்டு, கல் ரேட்டு மட்டும்தான் இது. இது வண்டி வாடகையும் ஆளுங்க கூலியும் சேர்த்தா அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கல். பாக்ஸ் கல் வந்து எட்டு ரூபாய் எழுபது காசுலேருந்து பத்து ரூபாய் வரைக்கும் சிட்டி உள்ள சேல்ஸ் பண்ணுறாங்க. என்ன எவ்வளோ எவ்வளோ விலை விற்குதுன்றது வந்து அது ஏரியாவுக்கு தகுந்த மாதிரியும் அந்தந்த கம்பெனிகளுக்கு தகுந்த மாதிரியும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயர் கட் கல். ஒயர் கட்டு கல் வந்து பத்து ரூபாய் ரேட்லேருந்து கூட இருக்குது. ஒரு ஆவரேஜாக பத்து ரூபாய் ஐம்பது காசுலேருந்து நம்ம வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பத்து ரூபாய் ஐம்பது காசுலேருந்து பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் ஒயர் கட்டு கல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வால் கிளேடிங் பிரிக்கு. இந்த வால் கிளேடிங் பிரிக்கு வந்து செங்கல் மாதிரியே சிவப்பு கலர்ல உள்ள வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸா இருக்கும். நீங்க உங்க எல்லாருக்குமே அது தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட், அதே நேரத்துல ஃபயர் ரெசிஸ்டன்ட் சொல்றாங்க. அதே நேரத்துல குளிரோ ஹீட்டோ எதுவா இருந்தாலும் அதிகமா கொடுக்காம காலநிலையை சமமா மெயின்டைன் பண்ணுன்ட்டு சொல்றாங்க. அதுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய் இருக்கு, பதினெட்டு ரூபாய் பத்து காசு, பத்தொன்பது ரூபாய், இருபது ரூபான்னு அது வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா தயாரிக்கிற கம்பெனியை பொறுத்து விலை வந்து மாறுபடுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைடு வால் இன்டர்லாக்கிங் பிரிக்கு. இதுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு. இது ஒரு பீஸு முப்பத்தி மூணு ரூபாய். இது ஒயர் கட் பிரிக்கு. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அறுபத்தஞ்சு பைசாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கூட ரேட்டில் இந்த பிரிக்கும் இருக்கு. அடுத்தது ஃப்ளை ஆஷ் பிரிக்குங்க. ஃப்ளை ஆஷ் பிரிக்கில் நீங்கள் வீடு கட்டினா உங்களுக்கு செங்கலுக்கு ஆகிற செலவுல பாதி செலவு தான் உங்களுக்கு வீட்டுக்கு ஆகும். இதை முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க எல்லாரும். இந்த கல்லுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா செங்கல் மாதிரியே தான், செங்கலை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செங்கல் வந்து மூணு கிலோ வரும். ஃப்ளை ஆஷ் பிரிக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு கிலோ வருது. செங்கலுடைய சைஸ் என்னவோ அதே சைஸ் தான், சைஸ்ல வித்தியாசம் எதுவுமே கிடையாது. இதுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய் ஐம்பது காசு, ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசா, எட்டு ரூபாய் ஐம்பது காசு, எட்டு ரூபாய் முப்பது காசுன்னு வெரைட்டி வெரைட்டியான ரேட்ல இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா செங்கலை விட இது விலை ரொம்ப ரொம்ப குறைவு வேற. Solid concrete block. Solid concrete பிளாக்னா இது வந்து ஃபுல் பேக்கிங்ல வரும். ஹாலோ பிளாக்னா சென்டர்ல வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸா இருக்கும். அது வந்து ஹாலோ பிளாக், அது வந்து காம்பவுண்டுக்கு யூஸ் பண்றது. சாலிட் கான்கிரீட் பிளாக் வந்து ஃபுல் பேக்கிங்ல வரும். இது வந்து செவுரு கட்டுறதுக்கு, நம்ம வீட்டு உள்ள செவுரு கட்டுறதுக்கு யூஸ் பண்றது. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு கல் நாற்பத்தி மூணு ரூபாவும், ஆறு இன்ச்சு கல் ஐம்பத்தி ரெண்டு ரூபா, எட்டு இன்ச்சு கல் அறுபத்தி ஏழு ரூபாய். தின் பிரிக் டைல்ஸ். இந்த தின் பிரிக் டைல்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி எல்லாம் மொட்டை மாடியில நம்ம ஓடு போடுவோம் பார்த்தீங்களா, சிவப்பு கலர்ல.
அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு. இது எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, அதுல டிசைன் டிசைனாக பார்த்தீங்கன்னா இருக்கும். அது வீட்டுடைய அழகுக்காக செவுத்துல வந்து அதை வந்து ஒட்டுவாங்க. அதை அதுதான் வந்து தின் பிரிக் டைல்ஸ். இது ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய். ஒரு பாக்ஸில் பத்து பீஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு அடியிலேயே கூட நாற்பது எம்எம் திக்னஸ்ல இருக்கு. நிறைய திக்னஸ் கூட நாற்பது எம்எம் இல்லை, நிறைய திக்னஸ்ல இருக்கு. அந்த சைஸ் அந்த டைல்ஸ் முப்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்து உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் பிராண்டுக்கு ஏற்ற மாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியா இருக்கு உங்களுக்கு. ஹாலோ பிளாக், ஹாலோ பிளாக்குடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு நீட்டு, எட்டு இன்ச்சு ஹைட்டு. இதுல நாலு இன்ச்சு கல் வந்து ஆறு இன்ச்சு கல், எட்டு இன்ச்சு கல்லுன்னு இருக்கு. நாலு இன்ச்சு கல் முப்பது ரூபாய், ஆறு இன்ச்சு கல் முப்பத்தி அஞ்சு, எட்டு இன்ச்சு கல் ஐம்பத்தி நாலு ரூபான்னு சேல்ஸ் ஆகுது. அடுத்தது ஏசிசி பிளாக்கு. ஏசிசி பிளாக்குடைய நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி நீளம் இருக்கும், எட்டு இன்ச்சு ஹைட் இருக்கும். இதுலேயும் நாலு இன்ச்சு கல் நாற்பத்தஞ்சு ரூபா, ஆறு இன்ச்சு கல் அறுபத்தெட்டு, எட்டு இன்ச்சு கல் தொண்ணூறு ரூபாய், ஒன்பது இன்ச்சு கல் நூற்றி மூணு ரூபான்னு சேல்ஸ் ஆகுது. இந்த விலை எல்லாமே ஹோல்சேல் விலை. இது நீங்கள் பத்து ஐம்பது கல் நூறு கல்லுக்கெல்லாம் இந்த விலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வாங்கும்போது தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் வந்து கொடுப்பாங்க. கம்மியாக வாங்குறீங்கன்னா ஒரு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா கொஞ்சம் வித்தியாசம் வரதான் செய்யும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பில்டிங் சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்களுக்கும் என்ன ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.